Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான மீன் குழம்பும் மீன் வறுவலும் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். தலையும் வாலையும் போட்டுட்டு நல்ல ஒரு குழம்பு வைக்கலாம். அடுத்து துண்டுகளையும் போட்டுட்டு மீன் வறுவல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. இப்போ மீன் துண்டுகள் இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம மசாலா போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் கடையில் வாங்கின சக்தி மிளகாய் தூள் fishfry பவுடர் போட்டுக்கிறேன். மூணு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு கடை பவுடர் போட விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாய் தூள் அல்லது ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு அரை டீஸ்பூன் உப்பும் போட்டுக்கிட்டேன். ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. சின்ன லெமனாக இருந்தால் ஒரு லெமன், பெரிய லெமனாக இருந்தால் பாதி லெமன் ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. ரொம்பவும் தண்ணி ஊற்றிட வேண்டாம். மீனில் போய் நல்லா உப்பு காரம் எல்லாம் மசாலா போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஒன் ஹவர் வந்து நல்லா மீன் வந்து ஊறட்டும். ஊறினா தான் உப்பு காரம் நல்லா ஏறும். இப்போ பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் ஊற்றியிருக்கேன். எண்ணெய் சூடானதும் மீனை போட்டுக்கலாம். மீ எண்ணெய் சூடாகாமல் மீன் போட்டிங்கன்னா மீன்லேருந்து மசாலா தனியாக பிரிஞ்சு வந்துடும். ஒரு ஒரு மீனாக பார்த்து போட்டுக்கோங்க. உடனே திருப்பி விட வேண்டாம். லைட்டாக கொஞ்சம் வெந்ததும் ஒரு ஒன்றா திருப்பி விட்டுக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ சூப்பராக மீன் வறுவல் நல்லா ரெடி ஆகிடுச்சி. இப்போ கடைசியாக இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ இது மீனை எடுத்துடலாம். சூப்பராக மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மீன்லேருந்து மசாலா எதுவும் உதிராமல் நல்லா மீன் சூப்பராக வெந்திருக்கு. இப்போ வாங்க meenkulambu பண்ணுறதுக்கு ஒரு பவுல் வச்சுக்கலாம். கொஞ்சமாக லெமன் சைஸில் புளியை வந்து ஒரு பத்து நிமிஷம் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது தலையும் வாலையும் வச்சுட்டு சூப்பராக ஒரு குழம்பு பண்ணலாம். இப்போ இதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் பத்து சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. நாலு அஞ்சு பூண்டு பல் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொர கொரன்ட்டு தூள் பண்ணிக்கோங்க. பல்ஸ் மோடில் வச்சுட்டு ரொம்ப நல்லா நைஸாக அரைச்சிட வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொர கொரன்ட்டு இருக்கட்டும். meenkulambu பண்ணுறதுக்கு பேன் வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கோங்க. வெந்தயம் ஜீரகம் பொரிஞ்சதும் இப்போ கொர கொரன்ட்டு தூள் பண்ணிட்டு வந்திருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
ஒரு கொத்து கருவேப்பிலை இலையும் போட்டுக்கலாம். பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளியும் போட்டுக்கோங்க. தக்காளியும் போட்டுட்டு தக்காளி நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். உப்பு எல்லாம் போட்டுட்டு மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். புளி தண்ணியை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு மசாலா வாசனை எல்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்கிற மீனை ஒன்று ஒன்றா பார்த்து போட்டுக்கோங்க. மீனை போட்டுட்டு ரொம்ப கிளறி கொடுக்க வேண்டாம். ஒரே ஒரு வாட்டி மட்டும் கிளறி கொடுத்துட்டு விட்டுருங்க. இப்போ கடைசியாக ரெண்டு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீறி போட்டு அடுப்பை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு விட்டுடுங்க. ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக கம கமன்ட்டு மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. அடுப்பு சிம்மில் வச்சு பண்ணிங்கன்னா தான் இந்த மாதிரி மீன் குழம்பு மீனெல்லாம் உடையாமல் நல்லா முழுசாக இந்த மாதிரி அப்படியே இருக்கும். இந்த மீன் குழம்பை அப்படியே மூடி போட்டு விட்டுட்டு ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து சாப்பிடுங்க. அப்போ ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. மீன் வறுவலும் ரெடி ஆகிடுச்சி. இப்போ நல்லா சூடான சாதம் போட்டுட்டு மீன் குழம்பும் ஊற்றிட்டு மீன் வறுவலும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே போல் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.